திமுக நிர்வாகிகள் செய்யக்கூடிய வேலையா இது? அலறிய பெண்கள் வைரலாகும் வீடியோ. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத மாநிலமாக தொடர்ந்து தமிழகம் முன்னேறி வருவதற்கு சாட்சியே சமீபத்தில் நடந்த பாலியல் வன்கொடுமை சம்பவத்தை சொல்லலாம். அண்ணா பல்கலைக்கழக வளாக மாணவி பாலியல் வன்கொடுமை செய்ததை தொடர்ந்து பள்ளி மாணவிகள் பாலியல் வன்கொடுமை செய்த சம்பவம் எல்லாம் வெளியாகி பெற்றோர்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் மீண்டும் தலைநகரான சென்னையில் இளைஞர்கள் சிலர் காரில் வந்து பெண்களை மிரட்டியது தொடர்பான வீடியோ ஒன்று வெளியாகி இணையத்தில் வைரலாகி வருகிறது. சென்னை ஈசிஆரில் காரில் சென்ற பெண்களை திமுக கொடி பொருத்திய கார் மறித்து பெண்களை துரத்தி வந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது. என்னதான் காரை ரிவர்ஸில் எடுத்து தப்பிக்கச் சென்றாலும் அந்த இளைஞர்கள் துரத்தி வருவது பெண்களுக்கு பயத்தை கொடுத்திருக்கிறது. எதற்காக இந்த இளைஞர்கள் துரத்தினார்கள்? இவர்கள் திமுகவை சேர்ந்தவர்களா என பலத்த சந்தேகத்தை கிளப்பியுள்ளது. இது தொடர்பான வீடியோ இணையத்தில் வெளியாகி வைரலான நிலையில் யார் அந்த சார் என்ற சந்தேகத்திற்கு இதுவே சாட்சி என்றும் திமுக நிர்வாகிகள் இப்படித்தான் செய்வார்கள் என்ற விமர்சனத்தை வைத்து வருகின்றனர். காவலர்களும் தீவிர விசாரணையில் இறங்கியுள்ளனர். இதோ அந்த வீடியோ.
அவன் குடிச்சிருக்கான்.
ஆமா.
ஏன்டா? ஏய், ஓடி வராங்கடா டேய்.
என்னாச்சு?
ஏய், no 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 no. Go back, go back, go back, go back. எவ்வளவு ஃபாஸ்டா எடுக்க முடியுமோ எடுத்துருக்கு. ஏய், டோர் டோர் லாக் பண்ணு.
பண்ணியாச்சு பண்ணியாச்சு.
பின்னாடி போங்க, பின்னாடி போங்க.
ஓ, ஏ மாமா கால் அடி, மாமா கால் அடி யாராவது.
முன்னாடி போகாதீங்க, பின்னாடி போங்க, பின்னாடி போங்க. நோ ப்ராப்ளம், பின்னாடி போங்க.
What is happening?
There are lot of cars. திரும்ப ட்ரை பண்றாங்க. Don't shout.
Oh my God.
மாமாக்கு கால் போடுங்க.
மாமா கால் போடுங்க யாராவது.
ஒண்ணும் இல்ல,
It's not safe at all.
Okay okay
ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல.
Okay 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 okay.
மாமாக்கு கால் போடாதீங்க.
இரு இரு இரு. பாரிகேடு இருக்கு, பாரிகேடு இருக்கு.
Yeah, yeah.
அங்க பாரிகேடு.
ஓகே, வராங்க. உள்ள போயிடு.
Oh my God.
ஆமா, உள்ள போயிடு, வீட்டுக்குள்ள போயிடு.
இல்ல இல்ல, கேட் மூடி இருக்கும், கேட் மூடி இருக்கும்.
பரவாயில்ல பரவாயில்ல, நீ நீ
டக்குனு டக்குனு கேட் திறங்க.
நீ இறங்காத, இறங்காத, இறங்காத. யாரும் இறங்காதீங்க, யாரும் இறங்காதீங்க.
Oh my God.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.